வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க, நம்ம வந்து முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது இன்னைக்கு முருகன் வழிபாடு செய்யும் பொழுது நாம் வந்து இந்த பாடலை பாடிக்கொண்டே நாம் வந்து முருகனுக்கு அர்ச்சனை செய்யலாம். மிகுந்த அற்புதமான அருமையான பாடலுங்க இது. நம்ம பாடலாம். அதாவது உங்ககிட்ட புக்கு இருந்ததுன்னா புக்கை வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. புக்கு இல்லைன்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். இது வந்து எல்லாருக்குமே தெரிந்த பாடல். அப்படி தெரியாதவங்க வந்து ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பாடல் பெயர் வந்து ஸ்கந்த குரு கவசம். ராகம் வந்து நாட்டை ராகம். இந்த புக்கு வந்து எல்லார்கிட்டேயும் இருந்ததுன்னா அதோட சேர்ந்து பாடலாம். அதை ஸ்கந்த குரு கவசம்னு கேட்டு வாங்கினீங்கன்னா கடையில் கிடைக்குங்க. அதாவது கந்தன் முருகன் வந்து நம்மோடையே கூட இருந்து நம்மை கவசம் போல் நம்மை காப்பாற்றுவார். அந்த பாடல் தான் இது. பாடலாம் வாங்க. இப்போது கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிஷ வாகனனே மூல பொருளோனே, ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன், சிற்பர கணபதி நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டேன், அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தாச்சரணம் ஸ்கந்தாச்சரணம் சரவண பவகுகாச்சரணம் சரணம், குருகுகாச்சரணம் குருபராச்சரணம் சரணமடைந்திட்டேன் கந்தாச்சரணம். தன்னைத்தான் அறிந்து தன் தன்மயமாக்கிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர், அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குரு பரனே, அறம் பொருளின்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்தகுருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தந்திடுவாய். சுவாமி மலை தனில் சொன்னதனை சொல்லிடுவாய். திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாம் சுவாமியுன்னை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்புய மயமாய் வருவாய். தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமாரா நீ வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதி ஆன கந்தா பரஞ்சோதியுங்காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகானி திடஞான மருள் புரிவாய். செல்வமுத்து குமரா மும்மல மகற்றிடுவாய். அடிமுடி அறிய ஒனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணி வேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டிக்கு குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே. எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகானி என்று என்றுள்ளிருவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடி சரணமையா அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமாரா சித்திமலமகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானு பூதிதாரும் சிக்கல் சிங்கார ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீ.
பச்சை மலை முருகா இச்சையை கலைந்திடப்பா. பவழமலை ஆண்டவனை பாபங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகரோ ஞானவரமென கருள்வீரே. வெண்ணெய் மலை முருகா மெய் வீட்டை தந்துவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவீர். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனத்தக்கத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுருரோ கண்ணோ கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை மேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வள்ளி நைகள் போக்கிடுவாவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா யமபகம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். பணிவதே பணி என்றும் பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து போயேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. அந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளத்து ஒரு பொருள் அன்பேதான். உள்ளீராகி இருப்பது மண்பென்றாய் அன்பே கோர்மரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உலகத்திலே அசையாது அமர்ந்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு. யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்கும் ஆனாய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய். நிழல் வெளியில் நீர் நெருப்பு மண் காற்று வானத்தில் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவாய். உணர்விலே ஒன்றி என்னை நிர்மல மாக்கிடுவாய். யானென தற்றமை ஞானம் அருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா. திருமறை போற்றும் சண்முகநாதா ஆகமமேத்தும் அம்பிகை புதல்வா.
ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தகக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரோ ஆதிமூலமே அருவாய் உருவாய் நீ உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுமாரா வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாய் யாவுமாய் கண் கண்ட தெய்வமே வேதக்கடரோய் மெய் கண்ட தெய்வமே மித்தையா மிவ்வுலகை மித்தை என்றறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயமென்று லருகிறேன். அமைதியை வேண்டி அருமுகவா வாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியதுன்னருளே அருள்வதும் கருணையாம் உன் அருளாலே உந்தாள் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கருளிடப்பா. அஜவை வழியிலே அசையாமல் இருத்திடு விடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்திலே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுகிரகத்திடுவாய் ஆதி குருநாதா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடு செய். அருள் ஒளி விட்டிவனை அகலா திறந்திடுவாய். அடிமையாய் காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ. சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய். சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனை போலென்னை செய்திடுவே துன்கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா.
எவ்வளோ அருமையான பாட்டு பாருங்கள். இது பெரிய பாட்டு. இது பாகம் ஒன்றா நான் போடுறேன். இது ரொம்ப பெருசாக போகும். அதனால் அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அதாவது நம்ம இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து சில பேர் வீட்டில் பூஜை செய்வீங்க. முருகன் வச்சு விளக்கு ஆறு முகம் விளக்கு, அதாவது அகல் விளக்கில் ஏற்றுவீங்க. வெற்றிலை தீபமும் ஏற்றுவீங்க செவ்வாய் ஹோரையில்.
அப்போது வந்து நம்ம வந்து முருகனை நினைத்து விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம இந்த பாடலை பாடி அர்ச்சனை செய்யலாம். பூக்களால் நம்ம வந்து முருகனுடைய பாதத்தில் போட்டு இந்த பாடலை பாடலாம். மற்றும் வந்து பூஜை செய்யாதவங்களும் வந்து மாலை நேரத்தில் அல்லது காலையிலையும் சரி முருகன் படம் முன்னாடி அமர்ந்து இந்த பாடலை பாடலாம். மிகுந்த சக்தி வாய்ந்த பாடல்ங்க. நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வீட்டில் தான் இருந்து நம்ம இந்த முருகன் பாடலை பாடணும் அப்படின்னு கிடையாது. நம்ம எந்த அலுவலகத்தில் நம்ம இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வேலை பார்த்திருந்தாலும் சரி, அந்த வேலை ஸ்தலத்தில் ஃப்ரீ நேரம் கிடைக்கும் பொழுது நம்ம இந்த பாடலை வந்து நம்ம பாடலாம். முருகனை நினைத்து ஒரு முகத்தோடு நம்ம வந்து பக்தியோடு நம்ம பாடலாம். பாடினா கண்டிப்பாக நமக்கு பலன் ஏராளமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது முருகப்பெருமான் வந்து நமக்கு கவசமாக நமக்கு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதாவது இந்த பாடலை பாட பாட அவரே வந்து கவசமாக அமைவார், ஆபத்திலிருந்து விலக்குவார். எந்த ஆபத்து வந்தாலும் சரி, எந்த ஆபத்தான சூழ்நிலையில் நம்ம இருக்கும் பொழுதும் சரி, அந்த ஆபத்து வந்து அப்படியே பனி போல் விலகிவிடும். அதனால் ஆபத்து இல்லாத அப்படியே போய்விடும். அதனால் இந்த கவசம் மாதிரி நமக்கு இந்த முருகப்பெருமானுடைய அற்புதமான ஸ்கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். ஸ்கந்த குரு கவசமும் சில பேர் பாடிட்டே இருப்பீங்க வீட்லேயும் சரி. அது பாடாத இருக்கிறவங்க வந்து இந்த பாடல் வந்து அவர்களுக்கு போய் சேரும்போது இது அவர்களுக்கு நன்மை பயக்கும், நமக்கும் நன்மை பயக்கும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அது நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். அதனால் இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய சேனலில் வந்து கூட்டு பிரார்த்தனை, திருவாசகம் பாடல் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேங்க. மேலும் நிறைய அந்த மாதிரி வீடியோக்கள் வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய மந்திர ஜபங்கள் மற்றும் வழிமுறைகள், பூஜை வழிமுறைகள் மற்றும் விளக்கு எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த நாளில் என்னென்ன விளக்கெல்லாம் ஏற்றணும் அப்படின்றது நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. போய் பார்த்து பயனடைவீர்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.